ஆரம்பிச்சியா? பாருங்க, நம்ம குமார் ஹைதராபாத்லேருந்து வந்திருக்காரு. தனு, சங்கர், உங்கள் பேர்?
கோபால்.
கோபால். உங்கள் பேர்? சேசையா. உங்கள் பேர்?
ரமேஷ்.
ரமேஷ். எல்லாம் வந்து ஹைதராபாத்லேருந்து வந்திருக்காங்க. இப்போ வந்து வந்து தவுல் கட்டை வந்து 1, 2, 3, 4, 5, 6 கட்டை சுத்தம் பண்ணுறது வந்திருக்காங்க.
இல்லை, ஆறு கட்டை.
நம்ம குமார் அவர்கள் பேசுவார். அது சொல்லுங்கள், என்ன என்ன செய்யணும் கட்டையில்?
இது வந்து ரொம்ப
பாருங்க, நம்ம குமார் அவர்கள் ஹைதராபாத்து, சங்கர், இவங்களாம் வந்து இப்போ கட்டை சுத்தம் பண்ணுறது வந்திருக்காங்க பாருங்க. இப்போ ஹைதராபாத்லேருந்து வந்திருக்காங்க கட்டை சுத்தம் பண்ணுறது. இந்த ஆறு கட்டையும் சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது எவ்வளோ ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஹைதராபாத்லேருந்து குமார் அவர்கள், சேஷையா, தனு, கோபாலு, ரமேஷ், தானு, தானு. இப்போ இந்த ஆறு கட்டையும் சுத்தம் பண்ணுறதுக்கு வந்து ஹைதராபாத்லேருந்து வந்திருக்காங்க. இதெல்லாம் வெயிட் கம்மி பண்ணோம். இது வந்து 6 கேஜி இருக்குது, 4 கிலோ கம்மி பண்ணோம். இது வந்து 6,745 இருக்குது, 4.5 கிலோ பண்ணோம். இது வந்து 6,275 இருக்குது. ரமேஷ் ஹைதராபாத்து பாருங்கள், ஒன்றாவது கட்டை இது. இப்போ உள் ஃபினிஷிங் பண்ணி மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். ரமேஷ் ஒன்றாவது கட்டை வந்து 7,600 இருக்குது. இப்போ வந்து 6 கிலோ வாங்கணும். இது வந்து சீடி போடுற கட்டை. இப்போ இது உள்ளார மேலே எல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ரமேஷ் தவில் ஹைதராபாத். ரமேஷ் கட்டை பாருங்கள், 7,600 இருந்து இப்போ 6 கிலோ ஆகியாச்சு. இப்போ உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ ரப்பா பண்ணியாச்சு, 6 கிலோ எடுத்தாச்சு. இப்போ ஃபினிஷிங் பண்ணி ரமேஷ் பாருங்கள், தொப்பி பக்கம் வேலை முடிச்சாச்சு. இப்போ வளர்ந்தால் பக்கம் வேலை முடியுது. ரமேஷ் தவில் ஹைதராபாத். இப்போ 6 கிலோ வச்சாச்சு வெயிட். ரமேஷ் தவில் பாருங்கள், ஹைதராபாத்து 7,600 இருந்தது, இப்போ 6 கிலோ ஆக்கியாச்சு. ரமேஷ் ஹைதராபாத் தவில் உள் ஃபினிஷிங் வேலை முடிஞ்சிட்டு இப்போ வேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. ரமேஷ் தவில் ஹைதராபாத்.